மக்கள் வாழ்வாதாரமே இங்கே கேள்விக்குறியா இருக்கு. இன்னைக்கு ரேஷன்லேயே ஒழுங்கா பொருள் கிடைக்கலன்னு மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. கள்ளச்சாராயத்தில் ஒரு பக்கம் சாவு, தமிழ்நாடு இன்னைக்கு போதை நாடாக மாறிக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் சரி செய்யணும். ஒரு அரசு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும். இனி கார் பந்தயம் நடத்துறதுனால யாருக்கு என்ன ஆதாயம் தெரியல. இது உதயநிதி நீங்க தான் கேட்கணும். இப்போ இப்போ வரைக்கும் அவர் அடிப்படை உறுப்பினர். ஆனால் கழகத்தில் அனைத்து பணிகளையும் யார் அழைத்தாலும் அது ஃபங்க்ஷனில் போய் கலந்துக்கிட்டு இருக்காரு. விருதுநகர் தொகுதியினுடைய வேட்பாளராக போட்டிட்டு இருக்காரு. வெற்றி பெற்றவரை ஆட்சி பலம், அதிகார பலம், பணபலம் கொண்டு தோல்வி உற்றதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு. ஆனால் வெற்றி தோல்விதான் வெற்றிக்கான முதல் படி அப்படின்றத நாங்கள் உறுதியாக எடுத்துக்கொண்டு எங்கள் பயணத்தை தொடர்வோம், மீண்டும் வெற்றி பெறுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். உரிய நேரம் வரும்போது அவருக்கு என்ன பதவி கொடுக்கணும்னு தலைமை கழகத்தை சேர்ந்த நாங்கள் அனைவரும் தொண்டர்களும் விரும்பும் போது அவருக்கு பதவி தரப்படும்.
கேப்டன் மேல இருக்கக்கூடிய ஒரு பாசம் காரணமாக ரசிகர்கள் என்ன பண்றாங்க, கொடியேற்றும் போதே ஒரு கவனக்குறைவா இருக்காங்க. கடலூர்ல ஒருத்தர் உயிரிழந்திருக்காரு.
ஆமாம், கண்டிப்பாக. இன்னைக்கு வந்து அதை நாம் நான் வந்து மன வருத்தத்தோடு பதிய வைக்கிறேன். இன்னைக்கு கேப்டன் பிறந்த நாளை முன்னிட்டு கடலூர் மாவட்டத்தில் நேற்று நைட்டு வந்து கொடியேற்ற போனாங்க. அப்போது அந்த மின் கம்பத்தில் வந்து கொடி பட்டுட்டு ஐந்து பேர் இருந்தாங்க. அதில் ஒருத்தர் அங்கே உயிரிழந்துட்டார். மீதி நான்கு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவர் பெயர் வந்து வெங்கடேஷ். அவருக்கு தேமுதிகவின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மீதி நான்கு பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க. இப்போ துணை செயலாளர்கள் சுதீஷ் அவர்களும் பார்த்தசாரதி அவர்களும் இப்போ நேரடியாக கடலூருக்கு சென்று அவர்களை நேரடியாக சந்தித்து அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து அவங்களுக்கு ஆறுதல் தெரிவிக்க இப்போ கொஞ்ச நேரத்தில் கிளம்ப இருக்காங்க. இனிமேல தமிழ்நாடு முழுக்க தேமுதிக சார்பாக கொடியேற்றும் போது அனைத்து தொண்டர்களும் மிக கவனத்தோடு கொடியேற்றணும். ஏன்னா உங்களை நம்பி குடும்பம் இருக்குது அப்படின்றத நீங்கள் யாரும் மறந்துடக்கூடாது. இந்த நாளில் உயிரிழந்த வெங்கடேஷ் அவர்களுக்கு தலைமை கழகம் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேடம், தொழிற்சாலைக்காக பல இடங்கள்ல முற்போக்கு விளைநில விளைநிலங்களை வந்து கையகப்படுத்துறாங்க. அதுக்கு எதிராக தொடர்ந்து நிறைய இடங்கள்ல ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு.
ஆமாம், தொழில் தொழிற்சாலைகளை அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிங்க விளை நிலங்களை எடுக்கிறது மிக மிக தவறான ஒரு விஷயம். ஏன்னா விவசாயம் நல்லா இருந்தால் தான் நாடு நல்லா இருக்கும். விவசாயிகள் கா சேத்துல கால் வச்சாதான் நம்ம சோத்துல கா கை வைக்க முடியும். எனவே மக்களுக்காக தான் எந்த ஒரு திட்டமும், அந்த திட்டம் மக்கள் விரும்பும் திட்டமாக இருந்தால் அதை செயல்படுத்துங்கள். மக்கள் எதிர்ப்பை கொண்டு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் நிச்சயம் அது ஃபெயிலியர் தான் ஆகும். எனவே ஒட்டுமொத்த மக்களோட ஆதரவோடு ஒரு திட்டம் வரணும். அது நாட்டுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கணும். ஓகே, thank you. நன்றி நன்றி எல்லாரும்.
உடைய திரைப்படமாகிய இன்னைக்கு நாங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த என்ன டைட்டில் அப்படின்றது எல்லாமே வெகு விரைவிலே டைரக்டர் பொன்ராம், ப்ரொடியூசர் முகேஷ், கே கேமராமேன் எல்லாருமே வந்து வெகு விரைவில் அது அதிகாரப்பூர்வமாக படத்தின் டைட்டில் என்ன என்பதை உங்களுக்கு அறிவிப்பாங்க. அது மட்டும் கிடையாது, இன்றைக்கு இன்னைக்கு தலைமை கழகத்திற்கு இதுவரைக்கும் நம்ம வந்து பெயர் வைக்காமல் இருந்தோம். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற பெயர்லேயே அழைக்கப்பட்டது. இன்றைக்கு கேப்டன் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று முதல் தலைமை கழகத்திற்கு கேப்டன் ஆலயம் என்று பெயர் சூட்டி இருக்கிறோம். எனவே இன்று முதல் கேப்டன் ஆலயமாக நமது தலைமை கழகம் அறிவிக்கப்படும். இன்னைக்கு கேப்டன் டிவி, கேப்டன் நியூஸ், அது மட்டும் இல்லாமல் கேப்டன் ஆலயமும் இனிவேல யூடியூப் சேனலாக டிஜிட்டலில் நீங்கள் எல்லாருமே காண இருக்கிறீர்கள். அதுக்கான லோகோவும் வெளியிட்டிருக்கிறோம். கேப்டனுடைய தே பாடல்கள் மூன்று டிஸ்கில் இன்றைக்கி வந்து வெளியிட்டிருக்கோம். எல்லாமே இன்றைக்கி செஞ்சுருக்கோம். இன்றைக்கி மாலை வரைக்கும் வருகின்ற அனைவருக்கும் தலைமை கழகத்தின் சார்பாக உணவு அளிக்கப்படும். இங்கே பத்திரிகை நண்பர்களாகிய உங்கள் அனைவருக்குமே கேப்டன் பிறந்த நாளுக்கு நீங்கள் வந்ததுக்கு உங்களுக்கு நன்றி. ப்ரெஸ் மீட் முடிஞ்ச உடனே நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டு போகணுன்னு நான் கேட்டுக்கிறேன்.
அன்றைக்கு கேப்டன் பிறந்த நாள் அன்னைக்கு அவரோட எதிர்கால திட்டங்களுக்காக என்னென்ன பிளான் வச்சிருக்கீங்க? அவர் அவரோட பிளான் வந்து தமிழகத்தில் வந்து முதலமைச்சராக வேணும், ஆட்சி அமைக்கிறது தான் பிளான்.
கேப்டனுடைய
அதுக்கு என்ன பிளான் வச்சிருக்கீங்க?
இல்லை கேப்டன் வந்து தேர்தலில் நின்ன உடனே இரண்டாயிரத்தி ஆறு நம்ம முதல் தேர்தலிலே நம்மளுடைய தேர்தல் அறிக்கையை நீங்கள் பார்த்தீங்கனாலே கேப்டனுடைய கனவு, லட்சியம் இந்த தமிழகத்தை எப்படியெல்லாம் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி மன் ஃபஸ்ட்டு மேனிஃபெஸ்டோலேயே தெளிவாக கொடுத்துருப்போம். அதில் இம்பார்ட்டன்ட் மட்டும் சில விஷயத்தை நான் சொல்கிறேன். ஏன்னா ஃபுல்லாக நான் சொன்னால் அதே ஒரு ஒன் ஹவர் ஓடும். அவரை பொறுத்த வரைக்கும் லஞ்சம் ஊழல் இல்லாத, வறுமை கோட்டிற்கு கீழ் மக்களே இல்லாத நிலையை உருவாக்கி படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, விவசாயம், நெசவு இரண்டும் ஒரு மனிதனின் கண் எப்படியோ அதுபோல இரண்டு தொழில்களும் சிறக்க வேண்டும். அனைவருக்கும் கல்வி, உணவு, இருக்க இருப்பிடம், பாதுகாக்கப்பட்ட குடிநீர், இது எல்லாம் தனி ஒரு மனிதனுக்கு உறுதி செய்யப்பட வேண்டும் அப்படின்றத கேப்டனுடைய மிக முக்கியமான கொள்கை எல்லாமே. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆகணும், நதிகளை இணைக்க வேண்டும். இன்னைக்கு கர்நாடகாவில் நம்ம தண்ணி வேணும்னு கேட்குற போது அவங்க தரமாட்டாங்க. அவங்களுக்கு டேம் ஃபுல்லாகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க திறந்து விடுறாங்க. ஸோ வருகின்ற தண்ணீரை சேமிக்கின்ற தொலைநோக்கு பார்வை திட்டம் நம்மக்கிட்ட இல்லை. கடலில் கடலில் போய் கலந்து கொண்டிருக்கிறது. எனவே அதையெல்லாம் தொலைநோக்கு பார்வையோடு தடுப்பு அணைகளை அமைத்து நிச்சயமாக விவசாயமும் நெசவும் காக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லை, சட்டம் ஒழுங்கு மிக மோசமான நிலையில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஒரு பக்கம் டாஸ்மாக், ஒரு பக்கம் கள்ளச்சாராயம், ஒரு பக்கம் கஞ்சா என்று ஒரு பக்கம் பாலியல் வன்கொடுமைகள் இன்றைக்கு எல்லா இடத்துலையும் நடந்து கொண்டிருக்கிறது. இது எல்லாமே கட்டுக்குள்ள இரும்புகரம் கொண்டு அடக்கப்பட வேண்டிய விஷயங்கள். நிச்சயமாக பெண்களுக்கு பாதுகாப்பை இந்த அரசு உறுதி செய்ய வேண்டும்.